சோழ தேசம் நெற்களஞ்சியமும் தொழில் வளங்களும் நிறைந்த ஊர். சோழ தேசத்தை கண்டால் பகைவர்கள் அஞ்சுவார்கள். சோழ தேசத்தின் மக்கள் அனைத்து வசதிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மோசிகன் என்ற பூதத்தினால் சோழ தேசத்திற்கு பிரச்சனை இருந்தது. மோசிகன் 2 யானைகளுக்கு சமமானவன். தலைநகர் அருகே துறையூர் காட்டில் மோசிகன் வாழ்ந்தான். காட்டு வழியாக செல்லும் வியாபாரிகளையும் விவசாயிகளையும் கொன்று புசித்தான். மேய்ச்சலுக்கு வரும் ஆடு மாடுகளையும் விடவில்லை. தலைநகர் உறையூரில் அரண்மனை வாசலில் நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி அறிவிக்கப்பட்டது.
இதனால் சகல மாணவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், நம் துறையூர் காட்டில் வாழும் மோசிகனின் தலையை கொண்டு வருவோருக்கு நம் ராஜ்யத்தில் பாதியும் இச்சோழ சாம்ராஜ்யத்தின் இளவரசி காவியாவையும் திருமணம் செய்து வைக்கப்படும். இது சோழ சக்கரவர்த்தியின் அறிவிப்பு.
அரசரின் அறிவிப்பு காட்டுத்தீ போல் பரவியது. இச்செய்தி மணியின் காதுக்கும் எட்டியது. மணி உடல் வலிமையும் கூர்மையான அறிவும் பெற்றவன். ஒரு கோவில் திருவிழாவில் இளவரசி காவியாவின் அழகில் கவரப்பட்டவன். சாதாரண விவசாயியின் மகனான மணிக்கு காவியாவின் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டது. மன்னரின் இந்த அறிவிப்பு மணிக்கு நல்வாய்ப்பாக அமைந்தது. மோசிகனை பற்றி நன்கு அறிந்ததால் நாட்டு மக்கள் யாரும் அவனை கொல்ல முன்வரவில்லை. இதனால் அரசர் மனவேதனையில் இருந்தார். அப்பொழுது அரசன் முன் மணி நிறுத்தப்பட்டான்.
யாருப்பா நீ? எதற்கு வந்துள்ளாய்?
மன்னா, தாங்கள் அறிவித்த செய்தியை அறிந்தேன். நான் அந்த மோசிகனின் தலையுடன் வருகிறேன். எனக்கு அனுமதி தாருங்கள்.
அரசருக்கு இவன் தோற்றத்தில் சந்தேகம் இருந்தாலும் வேறு யாரும் முன்வராததால் அனுமதி அளித்தார். மோசிகனை வாள் கூர்மையாலும் உடல் வலிமையாலும் வெல்ல முடியாது என மணி நன்கு அறிந்தான். புத்தி கூர்மை ஒன்றே வழி என முடிவெடுத்தான். கிளம்பும் முன் மாவினால் ஒரு உருண்டை செய்து அதன் மீது சிறு மண்ணை தூவி பார்ப்பதற்கு கூழாங்கல் போல செய்தான். மேலும் தான் வளர்த்த வெள்ளை குருவியையும் இந்த உருண்டையையும் ஒரு சுருக்கு பையில் போட்டு இடுப்பில் கட்டி கொண்டான். மோசிகனை தேடி துறையூர் காட்டுக்குள் சென்றான். வழியில் ஒரு இடிந்த கோயில் கண்ணில் பட்டது. அப்பொழுது ஒரு மந்திர ஒலி காதில் கேட்டது. ஒலி வந்த திசை நோக்கி கோவிலுக்குள் சென்றான். அங்கே யாரும் கண்ணில் படவில்லை. ஒரு நெல்லி மரத்தடியில் ஒரு பெரிய புற்று இருந்தது. அதிலிருந்துதான் ஒலி வருகிறது என அறிந்தான். மணி புற்றின் அருகில் சென்றவுடன் புற்று மறைந்து முனிவர் காட்சி தந்தார்.
வணக்கம் குருவே, என் பெயர் மணி. எப்படி இந்த கோயில் இடிந்தது?
வா மணி, நீ யாரை தேடி வந்துள்ளாயோ அந்த மோசிகன் தான் இக்கோயிலை இடித்தான். மோசிகன் மிகப்பெரிய பூதம். அவனை கொல்வது மிக கடினம். புத்தி கூர்மையால் மட்டுமே அவனை வெல்ல முடியும்.
உங்கள் ஆசி கிடைத்தால் கண்டிப்பாக மோசிகனை கொள்வேன்.
உன் மன உறுதியை பாராட்டுகிறேன். இதோ இந்த நெல்லிக்கனியை எடுத்துக்கொள். இதை எப்படியாவது அவன் உண்ண வேண்டும். இந்த நெல்லிக்கனி அவன் வயிற்றுக்குள் சென்று விட்டால் உன் காரியம் நிறைவேறும்.
முனிவரின் ஆசி பெற்ற தெம்புடன் நெல்லிக்கனியை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். நடுக்காட்டிற்கு சென்று ஒரு பெரிய மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். பூதம் மோசிகன் வந்தான். அவனைக் கண்டதும் மணியின் உடல் நடுங்கியது. இருந்தாலும் தன் முகத்தை சிரித்தபடியே தைரியமாக வைத்து கொண்டான்.
ஆஹா, என்ன ஒரு மனித மனம்! எங்கு இருக்கிறாய்? எனக்கு மனித வாடை வருகிறது. நான் பசியில் இருக்கிறேன். உன்னை உடனே சாப்பிட வேண்டும். எங்கு இருக்கிறாய்?
இதோ நான் இங்கே இருக்கிறேன். தைரியம் இருந்தால் என் முன்னே வா பார்க்கலாம்.
இதோ வந்து விட்டேன். உனக்கு அவ்வளவு தைரியமா?
ஆமாம், நான் உன்னை விட பல மடங்கு பலசாலி. உன்னை போல் பல பூதங்களை நான் கொன்றுள்ளேன். மகா காளியிடம் நான் ஒரு வரம் பெற்றுள்ளேன். 100 பூதங்களின் மண்டை ஓட்டால் மாலை செய்து காளிக்கு மாலையிட்டால் இந்த பூமியே எனக்கு சொந்தமாகிவிடும். இதுவரை 99 பூதம் மண்டை ஓட்டை சேர்த்து விட்டேன். இன்னும் ஒன்று கிடைத்தால் மாலை தயாராகிவிடும்.
நம்புற மாதிரி இல்லையே.
இப்போதே என் பலத்தை உனக்கு காட்டுகிறேன் பார். இது என்ன தெரிகிறதா?
கூழாங்கல்.
உன் கண் முன்னாடியே இதை சுக்கு 100 ஆக்குகிறேன் பார்.
மணி கொண்டு வந்த மாவு உருண்டையை அமுக்கியதும் மாவாக கொட்டியது. இதை கூழாங்கல் என்று நம்பிய பூதம் திகைத்து நின்றது.
இப்போது என் பலத்தை உனக்கு காட்டுகிறேன் பார். இதோ இந்த கூழாங்கல்லை மேலே தூக்கி போடுகிறேன். அது அரை மணி நேரம் சென்ற பிறகுதான் கீழே விழும் பார்.
அரை மணி நேரம் கழித்து பூதம் வீசிய கல் கீழே விழுந்தது. மரத்தை விட்டு இறங்கிய மணி தான் கொண்டு வந்த வெள்ளை குருவியை கண்ணிமைக்கும் நேரத்தில் வானில் வீசினான்.
இதோ இப்போது நான் வீசிய கல் கீழே விழாது பார்.
வெகு நேரம் ஆகியும் கல் கீழே விழாததால் மோசிகன் உண்மை என்று நம்பினான்.
நான் ஒத்துக்கொள்கிறேன். நீ என்னை விட பலசாலிதான். நீ என் வீட்டுக்கு வந்து விருந்து உண்ண வேண்டும். இனி நாம் நண்பர்களாக இருப்போம்.
இருவரும் மோசிகனின் குகைக்கு சென்றனர். மோசிகன் உணவு செய்ய தயாரானான்.
நண்பா, நீ சென்று இந்த வாளியில் தண்ணீர் எடுத்து வா.
என்னது வாளியிலா? வாளியில் கொண்டு வந்தால் என் வலிமைக்கே இகழ்ச்சி. ஒரு பெரிய கயிறை கொடு, அந்த கிணறையே இங்கே இழுத்து வருகிறேன்.
இதை கேட்டவுடன் மோசிகன் யோசனை செய்தான். அதுவே பழைய கிணறு, இழுத்தால் உடைந்துவிடும். பின் நாம் தண்ணீருக்கு எங்கு போவது?
வேண்டாம் நண்பா, நானே எடுத்து வருகிறேன்.
மோசிகன் சென்று தண்ணீர் எடுத்து வந்தான்.
நண்பா, விறகு இல்லை. அதோ அந்த பெரிய ஆலமரத்தில் விறகு எடுத்து வா.
நான் போனால் அந்த மரத்தையே பிடுங்கி வந்து விடுவேன். பிடுங்கி வரவா?
தன் குகை அருகேதான் அந்த மரம் உள்ளது. மரத்தை பிடுங்கினால் தன் குகைக்கு பாதிப்பு வரும் என்று மோசிகன் யோசித்தான். பூதமே சென்று விறகு எடுத்து வந்தது. உணவு தயாரானது. சமைத்து கொண்டே பூதம் யோசித்தது. நாம் விறகு எடுக்க செல்லும் பொழுது தண்ணீரில் விஷம் கலந்திருப்பானோ என்று சந்தேகப்பட்டது. இவனை முதலில் சாப்பிட சொல்ல வேண்டும், தான் இரண்டாவதாக சாப்பிட வேண்டும் என முடிவெடுத்தது. இருவரும் தேவையான உணவை தட்டில் எடுத்து கொண்டனர்.
என்ன நண்பா, சிறிதளவு உணவை தான் எடுத்துள்ளாய். பின் எப்படி உனக்கு இவ்வளவு சக்தி கிடைக்கிறது?
அதற்கு நான் உறங்கும் முன் ஒரு நெல்லிக்கனியை உண்பேன். அக்கனியே என் பலத்திற்கு காரணம்.
சரி நண்பா, நீ முதலில் சாப்பிடு. விருந்தாளிதான் முதலில் உண்ண வேண்டும்.
மணி உணவை சாப்பிட்ட பின் பூதம் சாப்பிட்டது. இருவரும் உணவு சாப்பிட்ட பின் உறங்க சென்றனர். மணி கண்மூடி படுத்திருந்தான். மோசிகன் யோசித்து கொண்டே இருந்தான். மணி நன்றாக தூங்கியதும் அவன் தலையை ஒரே அடியாக உடைக்க வேண்டும், பின் அந்த நெல்லிக்கனியை தான் எடுத்து உண்ண வேண்டும் என்று யோசித்தான். இப்படி பூதம் யோசிக்கும் வேளையில் மணி எழுந்து நின்றான்.
ஏன் நண்பா, தூக்கம் வரவில்லையா?
நீ கொடுத்த விருந்து கண்கள் சொருகி வருகிறது. ஆனால்
ஆனால் என்ன? பயப்படாமல் தூங்கு, நான் இருக்கிறேன், பயம் வேண்டாம்.
பயமா எனக்கா? தூங்கும் முன் நெல்லிக்கனியை சாப்பிட மறந்துவிட்டேன், அதான் எழுந்தேன்.
நண்பா, நீ தவறாக நினைக்கவில்லை என்றால் நான் ஒன்று கேட்கட்டுமா?
தயங்காம கேள். நீதான் என் நண்பனாச்சே.
வேறொன்றுமில்லை, நீ கூறியதிலிருந்து எனக்கும் அந்த நெல்லிக்கனியை உண்ண வேண்டும் போல் உள்ளது. இன்று மட்டும் அதை எனக்கு தருகிறாயா?
ஓ, இவ்வளவு சிறந்த விருந்தே வைத்துள்ளாய். இந்த சிறு நெல்லிக்கனியை உனக்கு தரமாட்டேனா? வாயை தர மெல்லக்கூடாது, அப்படியே விழுங்க வேண்டும்.
பூதம் வாயை திறந்தவுடன் நெல்லிக்கனியை அதன் வாயில் தூக்கி வீசினான். பூதம் நெல்லிக்கனியை விழுங்கியது. நெல்லிக்கனி உள்ளே சென்றவுடன் தன் வேலையை துவங்கியது. கடும் வயிற்று வலியால் மோசிகன் அங்கும் இங்கும் ஓடினான். சிறிது நேரத்தில் அவன் வயிறு கிழிந்தது. உள்ளே இருந்து ஒரு நெல்லி மரம் வளர்ந்து வெளியே வந்தது. மோசிகன் என்ற பூதம் துடிதுடித்து இறந்தது. மணி மன்னனிடம் மோசிகனின் தலையை கொண்டு வந்து சேர்த்தான்.
ஆஹா வீரனே, சாதித்து விட்டாய். நீ ஒரு மாவீரன் என்று நிரூபித்து விட்டாய். நீயே இச்சோழ தேசத்தின் உண்மையான வீரன்.
அரசர் தான் அறிவித்தபடி தன் ராஜ்யத்தின் பாதியை கொடுத்து தன் அழகு மகளான இளவரசி காவியாவையும் மணிக்கு திருமணம் செய்து வைத்தார். காவியாவும் மணியும் புதிய ராஜ்யத்தில் நீண்ட நாட்கள் திறமையாக ஆட்சி செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூத மோசிகன் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.